வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதில் வந்து ஆயுள் தண்டனை பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஆயுள் தண்டனைங்கிறது வந்து பதினாலு வருஷம் நன்னடத்தை காரணமாக தண்டனை காலத்தை குறைச்சி ஏழு வருஷத்தில் வெளியே அனுப்பிடுவாங்க, இதுக்கு பேர் ஆயுள் தண்டனையா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி எழுப்பியிருந்தோம். நேற்று ஒரு வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பொள்ளாச்சியில் உள்ள சுற்றுப்பகுதியில் உள்ள கல்லூரி மாணவிகள், இல்லத்தரசிகள்ன்ட்டு பல பெண்களை சீரழித்து ரெண்டு வருஷமாக அதை வீடியோ எடுத்து மிரட்டி திரும்ப திரும்ப அந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் பண்ணவங்களை அவங்க மீதான குற்றச்சாட்டை பதிவு பண்ணி விசாரணை பண்ணி நேற்று அதுக்கு தீர்ப்பு வந்திருக்கு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அப்படின்னு சொல்லி பிரபலமாக மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு வழக்கு அது. ஆறு வருஷமாக அந்த வழக்கு விசாரணை நடந்து சிபிஐ தரப்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி விசாரணையெல்லாம் முடிஞ்சு நேற்று தீர்ப்பு வந்திருக்கு. அவர் சுரேந்திர மோகன் அப்படிங்கிறவர் தான் சிபிஐ வழக்கறிஞராக அதில் பணியாற்றினார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் வந்து முக்கிய ஆதாரமாக கருதப்பட்டது வந்து விட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்ல கதறிய அந்த பெண்ணோட வீடியோ வந்து வைரலாக பரவி அதன் மூலம்தான் அந்த வழக்கு வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அதை பற்றி விசாரிக்க போக கிணறு வெட்ட பூதம் கிளம்புன மாதிரி பல பெண்களுடைய வீடியோ ஆதாரங்கள் அந்த மடிக்கணினிலையும் காஸ்ட்லி செல்ஃபோன் ஒன்று கைப்பற்றினாங்க. அந்த காஸ்ட்லி செல்ஃபோன்லேயும் அந்த பற்றின டீட்டெயில்ஸு வீடியோஸு எல்லாம் இருக்குது. இவங்க எல்லாம் ஒரு குரூப் ஆரம்பித்து T N forty one action பாய்ஸோ ஏதோ ஒரு வீடியோ குரூப் ஆரம்பித்து வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து இவங்க எடுத்த வீடியோவெல்லாம் அதில் பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்படி பகிர்ந்துக்கிட்ட இதுக்கு வந்து எல்லாமே திரும்ப திரும்ப அந்த வீடியோ காட்டி மிரட்டி அவங்கள வந்து திரும்ப திரும்ப கற்பழிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் கிடைச்ச உடனே அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்டவன் பெண் வந்து புகார் அளித்து அந்த புகாரின் அடிப்படையில் விசாரிக்க போகும்போது வேறு யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு மேலும் ஒரு ஏழு பெண்கள் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அந்த இதில் என்ன ஒரு விசேஷம்னா, எட்டு பேர் வந்து புகார் அளித்து அவங்க வாக்குமூலம் பதிவு பண்ணி அந்த எட்டு பெண்கள் யாருங்கிற விஷயத்தை ரகசியமாக வச்சுருந்துருக்காங்க. அந்த ரகசிய விசாரணை மேற்கொண்டு கடைசி வரைக்கும் அவங்க வந்து பிறல் சாட்சியாக மாறாமல் கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்காக ஸ்டபனாக நின்று இருக்காங்க அந்த சாட்சிகள் அப்படிங்கிறது தான் அந்த வழக்கினுடைய தீர்ப்புக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிச்சு. மேலும் சுரேந்திர மோகன் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, அந்த மின்னணு ஆதாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை அறிவியல் பூர்வமாக நாங்கள் நிரூபித்தனால தான் இந்த வழக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்கான தீர்ப்பு வர வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அது என்னென்னா, அந்த செல்ஃபோனில் இருக்க ஆடியோ வீடியோ மற்றும் இந்த லேப்டாப்பில் இருந்த ஆடியோ வீடியோ மற்றும் இந்த பெண்களுடைய வாக்குமூலம் எல்லாம் ஒத்து போய் அதை சயின்டிஃபிக்கலாக அதை வந்து ஜென்யூனான சாட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. நந்தினி தேவி நீதிபதி நந்தினி தேவி தான் கோவை நீதி மகளிர் நீதிமன்ற அவங்க வந்து இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தீர்ப்பு சொல்லும்போது காலையில் பத்து மணிக்கு தீர்ப்பை வாசிக்க ஆரம்பித்தவங்க இந்த ஒம்பது பேர் மேலே சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டது, இவங்க ஒம்பது பேர் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டரை மணிக்கு தண்டனை விவரங்களை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டரை மணிக்கு தண்டனை விவரங்களை சொல்லியிருக்காங்க. சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நாங்கள் போன வீடியோவில் சொன்னோம் இல்லையா, ஆயுள் தண்டனைங்கிறது வந்து அவன் இறந்து போகிற வரைக்கும் சிறையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ ஆண்டவனுக்கு கேட்டுச்சுன்னு வடிவேலு ஒரு படத்தில் டைலாக் சொல்லுவார் இல்லையா, அது மாதிரி யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ நீதிபதி நந்தினி தேவி அவங்களுக்கு கேட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து நமக்கு புரியும். இந்த விஷயத்தில் சாகும் வரை ஆயுள் தண்டனை, மூணு ஆயுள் தண்டனை, நாலு ஆயுள் தண்டனை, அஞ்சு ஆயுள் தண்டனைன்னு ஏக காலத்தில் அனுபவிக்கணும்னு தான் இதுக்கு முன்னாடிலாம் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா ஒரே ஒரு ஆயுள் தண்டனை தான் வரும். அஞ்சு எத்தனை ஆயுள் தண்டனை கொடுத்தாலும் அது ஆயுள் தண்டனை பீரியட் வந்து பதினாலு வருஷம்தான் வரும் அப்படின்னு. ஆனால் இதை வந்து ஏக காலத்தில் அப்படிங்கிற வார்த்தை இல்லாமல் சாகும் வரை அவங்க சிறையில் இருக்கணும் ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து அழுத்தம் திருத்தமாக கொடுத்துருக்காங்க. பாலியல் வழக்கில், பாலியல் குற்றச்சாட்டுக்குரிய வழக்கில் சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்த ஒரே கேஸ் இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிறது என் அறிவுக்கு எட்டின வரைக்கும் இதுதான் முதல் தீர்ப்பாக இருக்குது அப்படிங்கிறது. இந்த தீர்ப்பு வந்து பாலியல் குற்றத்துக்கு வந்து மூணு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தது போக நிர்பயா வழக்கு வந்தது பார்த்தீங்களா, அந்த நிர்பயா வழக்குலேருந்து தான் இந்த வழக்கு இந்த மாதிரியான குற்றங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சட்டமாக ஏற்றினாங்க மத்திய அரசு. அதுக்கப்புறமா கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணா அப்படின்னா தூக்கு தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிறது சட்ட திருத்தம் ஏற்பட்டது. அந்த அடிப்படையில் நேற்று வழங்கப்பட்ட தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு, சபா சரியான தீர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் வந்த ஒரு தீர்ப்பு. மக்களை நீதிமன்றத்தின் மேலேயும் நீதி நீதியின் மேலேயும் சட்டத்தின் மேலேயும் ஒரு நம்பிக்கை வர வச்ச ஒரு தீர்ப்பு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை கூறினவங்க வந்து பாதியிலே ரிலீஸ் ஆகி போகிறாங்க. ஏற்கனவே பதினோரு பேரை குஜராத் அரசு நீதிமன்றம் வந்து பாலியல் வழக்கில் வந்து நிரபராதிகள் அப்படின்னு, அதாவது தண்டனை காலம் அவங்க குற்றவாளின்னு சிறையில் அடைச்சிருந்தாங்க, தண்டனை காலம் முடியறதுக்கு முன்னாடியே முன்கூட்டியே விடுதலை செஞ்சு குஜராத் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டு அவங்கள வெளியே அனுப்புனாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து இதுக்கு குஜராத் அரசுக்கு இதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பதினோரு பேரை பிடிச்சி உள்ளே போடுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் உள்ளே அனுப்பிட்டாங்க. இந்த பதினோரு பேர் வெளியே வரும்போது பாரதிய ஜனதா வந்து வரவேற்று மிட்டாய் கொடுத்து ஸ்வீட் கொடுத்து அலப்பறை பண்ணி ஒரு சிறு சுதந்திர போராட்டத்தில் ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வர்றவங்களை வரவேற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வரவேற்றது வந்து நாடு முழுவதும் பெரிய அதிர்வலை ஏற்படுத்திய சூழ்நிலையில் சுப்ரீம் கோர்ட் வந்து மறுபடியும் அவங்க வந்து சிறையில் அடைச்சது வந்து ஒரு நிம்மதியான ஒரு மக்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் தான் நீதித்துறை மேலே மக்களுக்கு இருக்க நம்பிக்கையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது. இந்த வழக்கில் ஏன் இந்த முக்கியமான ஆதாரங்களாக கருதப்பட்ட அந்த மின்னணு விஷயங்கள் சொல்கிறோன்னா, வீடியோ ஆதாரங்கள், ஆடியோ பேச்சுக்கள், இந்த மாதிரியான ஆதாரங்கள், வாக்குமூலம், சம்பந்தப்பட்ட பார்ட்டிகளோட வாக்குமூலங்கள், இந்த அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. அப்படின்றத வச்சு தான் நம்ம வழக்கு கள்ளக்குறிச்சி வழக்குலையும் அதே மாதிரியான ஆதாரங்களை திரும்ப திரும்ப நம்ம கேட்டுட்டு இருக்கிறதுக்கான காரணமும் அதுதான். ஸோ இதே அடிப்படையில் நீங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய இதுங்களுக்கு நல்ல தீர்ப்பை வழங்குனீங்கன்னா நீதித்துறை மேலே இருக்க மக்களுக்கு இருக்க நம்பிக்கை வந்து கூடும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒம்பது பேருக்கு ஆயுள் தண்டனை, சாகுமுறை ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி ஏரியாவில் இருக்க சுற்றி இருக்க ஏரியாவில் பூரா ஏகப்பட்ட வீடியோ, ஆயிரக்கணக்கான வீடியோக்களை வச்சுருக்காங்க. அப்போ எத்தனை பெண்களை அவங்க சீரழிச்சிருப்பாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டது எட்டு பேர் மட்டும்தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தமளிக்கக்கூடிய விஷயம். ஆனால் அவங்களுடைய அடையாளங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்குது. இதோட சேர்த்து இன்னொரு தீர்ப்பும் சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து அரசு வந்து எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதுவும் பாராட்டப்படுது. ஆனால் அவங்க பட்ட கஷ்டங்களுக்கு பணம் கொடுத்து சரி பண்ணுறது வந்து சரியில்லை என்றாலும் அவங்களுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நஷ்ட ஈடு கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாதது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்து வந்தது வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகுந்த சந்தோஷத்தையும் அவங்களுடைய கருத்தை கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரியான தீர்ப்புகள் தான் அடுத்து வரக்கூடிய இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் தடுக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க குற்றவாளிகளுக்கு இந்த சாகும் வரைக்கும் நம்ம ஜெயிலில் இருக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்தும். இதை தான் நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். தண்டனைகள் கடுமையானால் மட்டும்தான் குற்றங்கள் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் சும்மா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தண்டனை கொடுத்து வெளியே அனுப்புறீங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம அழுத்தமாக சொல்லியிருக்கோம். சிறுவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிறுவர் சீர்திருத்தங்க பள்ளியில் அடைக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இது மாதிரியான குற்றங்கள் செய்கிறவங்கள வந்து சிறுவர்களாகவே கருதக்கூடாது. அவங்களையும் பெரியவங்க கருதி அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்குறோமோ அதே தண்டனை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சிறுவர்கள் செய்யக்கூடிய குற்றங்கள்ன்றது வேற, இந்த மாதிரியான குற்றங்கள் செய்யக்கூடியவங்களை சிறுவர்களாக கருதக்கூடாது, அவங்கள சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைக்கக்கூடாது, ஜெயிலுக்கு தான் அனுப்பணும் அப்படிங்கிறது வந்து மக்களுடைய கருத்தாக இருக்குது. அந்த அடிப்படையில் இனிமேல் வரக்கூடிய வழக்குகளில் இது மாதிரி கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத தான் வலியுறுத்துகிறேன். அது அடிப்படையில் தான் நம்ம அந்த கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்குலையும் சரி, நம்ம வீடியோ ஆதாரங்கள், இந்த மாதிரி சயின்டிஃபிக்கல் எவிடன்ஸ், மின்னணு ஆதாரங்கள் அடிப்படையில் அந்த வழக்கை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரியான ஆதாரங்களை கேட்டு நம்ம வலியுறுத்திட்டு வந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது வந்து சொல்லி நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இது பற்றின உங்கள் கருத்துக்களை வந்து உங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.